வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரமேஷுக்கும் அவங்க சித்திக்கும் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்மளோட இந்த வீடியோவில் நான் வந்து உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அந்த கதை பார்த்திங்கன்னா, ரமேஷ் வந்து அவங்க சித்தியை வந்து எவ்வளோ விரும்பினா, அவங்க சித்தியும் வந்து ரமேஷை எவ்வளோ ரொம்பவே விரும்பினாங்க. ரெண்டு பேரும் எப்படி அவங்களோட காதலை வெளிப்படுத்தினாங்கங்கிறத பற்றி தான் இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இந்த கதையில் பார்த்திங்கன்னா ஹீரோன்னு பார்த்திங்கன்னா நம்ம ரமேஷ் தான் வந்து ஹீரோ. அவருக்கு வயசு பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒரு வயது. அவர் வந்து ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர் ரொம்ப அழகாகவும் இருப்பார். ரொம்ப ஒரு புத்திசாலியான ஆள் அப்படின்னே சொல்லலாம். அவர் வந்து கிராமத்துலேருந்து வந்து வெளியூர்லேருந்து வந்து ஒரு இதில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு வீடு தங்கி எடுத்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு கல்யாணம் பண்ணுற வயது வந்தும் அவங்க வீட்டில் பத் அதை பற்றி கண்டுக்கலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரமேஷுக்கு ரெண்டு தங்கச்சிங்க. அவங்க ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ரமேஷுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு அவங்க வீட்டில் இருக்கிறாங்க. மொதல் தங்கச்சிக்கு வந்து வரன் பார்த்து எல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த கல்யாணத்துக்காக தான் வந்து ரமேஷ் வந்து ரொம்ப கம்பெனியில் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரமேஷோட அப்பா வந்து மேலேருந்து கீழே விழுந்துடுறாரு. அதாவது வயலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கப்போ வந்து விழுந்து அடிபட்டுருது அவருக்கு. மேலேருந்து கீழே விழுந்துடுறாரு ஏதோ வேலையில். அதனால வந்து ரமேஷுக்கு ஃபோன் வருது, இது மாதிரி நீங்கள் உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருது. அதனால் வந்து திடீர்னு லீவ் எடுத்துகிட்டு கம்பெனியில் வந்து லீவ் எடுத்துகிட்டு போகிறாரு ஊருக்கு. ஊருக்கு போய் அப்பாவை பார்த்து எல்லாம் ஹாஸ்பிட்டல் எல்லாம் சேர்த்து பார்த்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. ஒரு மாதம் வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க ரமேஷோட அப்பா. அதனால ரமேஷ் வந்து சரி நம்ம தான் இருந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்லேயே இருக்கிறாரு. அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா அவங்க தங்கச்சிக்கு ஏற்பாடு பண்ண மாப்பிள்ளையோட ஒரு உறவில் இருக்கிறவங்க தான் பேர் வந்து அவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா கலா. அந்த கலா சித்தி வந்து இவங்களுக்கு வந்து சித்தி வேணும். ரமேஷ் ரமேஷோட முறையை பார்த்திங்கன்னா சித்தி வேணும். அவங்க வந்து ஒரு நாள் வந்து இவங்களோட தங்கச்சியை வந்து வீட்டுக்கு பார்க்க வர்றாங்க. நிறைய பழங்கள்லாம் வாங்கிட்டு வராங்க. அப்போ வந்து ரமேஷ் கேட்குறான், இவங்க யாரும்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்போ, இவங்க வந்து உனக்கு சித்தி வேணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதில் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அந்த சித்தியும் கலா சித்தியும் ரமேஷும் வந்து பேசிக்கிறாங்க. இது மாதிரி எப்படி இருக்கீங்க, என் தங்கச்சி நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறப்போ ரமேஷுக்கு வந்து அந்த சித்தியை வந்து ரொம்பவே வந்து அவங்க பேசுகிற விதம், அவங்க வந்து இவன்கிட்ட பேசுகிற விதம் எல்லாமே வந்து ரமேஷுக்கு பிடிச்சி போயிடுது. ஆனால் ரமேஷ் வந்து அதை வெளிப்படுத்தலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து இவங்களோட ரொம்ப வயசில் மூத்தவங்க, தப்பாக நினச்சிட்டா நம்ம தங்கச்சியை வந்து எப்படி இவங்க வந்து பார்த்துக்குவாங்க நல்லா, நம்மளை பற்றியான ஒரு கெட்ட பேர் வந்துடுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரமேஷ் வந்து அவங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறான். என்னென்னா, இது மாதிரி நம்ம சித்தியை வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட இது மாதிரிலாம் பேசினா தப்பாக நினச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிக்கிட்டு யதார்த்தமாக எப்போதும் போல் பேசுகிறான். சரின்னு சித்தி அன்றைக்கி வந்து நல்லா வீட்டில் எல்லோரும் சமைச்சு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு ரமேஷை வந்து கொண்டு வந்து பஸ் ஏற்றி விட விட்டுட்டு வர சொல்கிறாங்க அம்மா அவங்க சித்தியை. சரின்னு ரமேஷ் வந்து வண்டியில் அழைச்சிக்கிட்டு அவங்க சித்தியை அழைச்சிக்கிட்டு வண்டியில் வந்து கிளம்புறான். கிளம்புறப்ப பார்த்திங்கன்னா நல்லா மழை வர்ற மாதிரி இருக்குது. இருந்தாலும் வந்து சித்திகிட்ட வந்து நீங்கள் நைட்டு இங்கே இருந்துட்டு நீங்கள் மறுநாள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஆனால் அவங்க சித்தி வந்து இல்லை, வீட்டில் வந்து வேலை நிறையா இருக்குப்பா, என் வீட்டிலேருந்து பிள்ளைங்கள்லாம் வந்து ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க, அதனால நான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்க வீட்டில் இருக்கவங்களாம் கம்பல் பண்ணுறாங்க, இன்றைக்கி ஒரு நாள் இருந்துட்டு போங்க, என்ன மழை வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்க சித்தி இல்லைம்மா என்னால் தங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எப்படியாச்சும் போகணும் அப்படிங்கிறதுனால சொல்கிறதுனால ரமேஷ் சரி வாங்க நான் வண்டியில் கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் எடுக்கிறான். அவங்க வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரு ஒரு கிலோமீட்ரு ஊர்லேருந்து உள்ளார போகணும். அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு வண்டியில் போனால் தான் வந்து ஒரு கால் மணி நேரம் ஆகும் அந்த மாதிரி. சரின்னு வந்து சித்தியை உட்கார வச்சுட்டு போகிறாங்க, பேசிகிட்டே போகிறாங்க. அப்போ தான் வந்து ரமேஷ் கேட்குறான், உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க அப்படின்னு கேட்குறதுக்கு எனக்கு ஒரு பொண்ணும் பையனும் இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உன் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டதுக்கு அவர் இருக்கிறதும் ஒன்று தான், சும்மா இருக்கிறாரு, வேலைக்கெல்லாம் போகலப்பா, நான் தான் வந்து அதை வீட்டிலேயே வந்து மிஷின்லாம் வச்சு தைச்சி தையல் மிஷின் வச்சு தைச்சி வேலைக்கு வந்து கூலி வேலைக்கும் போய் தான் நான் வந்து என் பிள்ளைங்கள பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவர் குடிச்சிட்டு ஒழுங்காக எங்களையெல்லாம் பார்த்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து இவருக்கு வந்து ரமேஷுக்கு ரொம்ப வந்து ஒரு கஷ்டமாக போயிடுது. என்னடா இவங்க இவ்வளோ அழகான ஒருத்தவங்களாக இருக்காங்க, நல்லா பார்க்கவும் நல்லா பேசுகிறாங்க, நல்லா குணமாக இருக்கிறாங்க, இவங்களுக்கு போய் இப்படி ஒரு லைஃபா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவங்க வந்து சொல்கிறாம மனசுக்குள்ளேயே வந்து ரமேஷ் வச்சுக்கிறான். இது மாதிரி நம்ம ரொம்ப இறக்கப்படுறோம்னு தெரிஞ்சால் அவங்க மனசு கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் அவன் வந்து பஸ் ஏற்றி விட்றதுக்கு போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து அந்த ரோடு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு குண்டும் குழியுமாக இருக்குது. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா குண்டும் குழியுமாக இருக்கிறதுனால வந்து பைக் வந்து ரொம்ப வந்து ஸ்பீடாக போகணும். ஏன்னா பஸ்ஸு வந்து அந்த ஆறு மணி பஸ்ஸை விட்டால் அப்புறம் வந்து லேட்டாக தான் பஸ் வரும். அதனால் வந்து போகணுங்கிறதுனால ரமேஷ் வேகமாக போகிறான். அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பின்னாடி வந்து சித்தி உட்காந்துருக்காங்க. அந்த குண்டும் குழியெல்லாம் ஏற்றுறதுனால அவங்க என்ன ஆகுறாங்கன்னா மேலே வந்து அவங்க சித்தி வந்து அவங்கள இடிக்கிற மாதிரி ஆகிடுது. அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் ரமேஷுக்கு ஒரு மனசில் ஒரு இணை புரியாத ஒரு காதல் வந்துடுது. அந்த காதல் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. அந்த சித்தி வந்து அவங்க தப்பாக நினச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாதிரியே விலகி விலகி உட்காந்துட்டு ஓட்டுறாரு. இருந்தாலும் அவங்க சித்தி சொல்கிறாங்க, சரி வேகமாக போப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவருக்கு வந்து என்னடா இவங்க வேகமாக போக சொல்கிறாங்க, ஓ பஸ்ஸுக்காக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவரும் வந்து கொண்டு வந்து பஸ் ஸ்டாண்டில் விட்டுறாரு.
பஸ்ஸு வந்துடுது. பஸ்ஸை வந்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க சித்தியை ஏற்றி விட்டுட்டு அவங்களுக்கு சில திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்க சொல்கிறாங்க அவங்க அம்மா. இங்கே பக்கத்தில் இருக்க கடையில் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு தீனி, அப்புறம் வந்து ஏதாச்சும் வந்து வீட்டுக்கு வாங்கி கொடு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐநூறுரூவா பணம் கொடுத்துருக்காங்க. அதில் எல்லாம் வாங்கி கொடுத்து சித்தியை வந்து பஸ் ஏற்றி அனுப்பி விட்றான். நீ ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வாப்பா, கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கலா சித்தி வந்து போகிறாங்க. பஸ்ஸு போகிறப்ப பார்த்தோன்னா இவனோட ரமேஷோட மனசு வந்து ரொம்பவே ஒரு கவலையாக இருக்குது. என்ன ஆகுதுன்னா, எப்படி அவங்கள வந்து பிரியவும் மனசு இல்லை, எப்படியாச்சும் இவங்கள்ட்ட வந்து நம்ம வந்து நம்மளோட மனசில் இருக்கிற அந்த ஒரு இணை பிரியாத விஷயத்தை அன்பை வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசு இல்லாமல் அப்படியே அந்த இடத்துலையே நிற்கிறான். நின்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சித்தி சொன்னது ஞாபகம் வந்துச்சு. ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வாப்பா கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு சிரித்தது தான் ஞாபகம் வந்துச்சு. அதனால கண்டிப்பாக போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவன் என்ன பண்ணுறான்னா, மனசில் வந்து என்ன நினச்சிக்கிறான்னா, ஒரு நாள் கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு திரும்பி வர்றான். வீட்டுக்கு திரும்பி வந்ததுக்கப்புறம் அவங்க அம்மா கேட்குறாங்க, சித்தியை நீ என்ன பஸ் ஏற்றி விட்டுட்டியா அப்படின்னு கேட்குறதுக்கு, ஆ ஏற்றி விட்டுட்டேம்மா கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். பார்த்து போயிட்டு வந்தாங்களா என்னென்னு ஃபோன் பண்ணி கேளுப்பா அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க ஃபோன் நம்பர் என்கிட்ட இல்லையம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கப்புறம் உன் தங்கச்சிகிட்ட இருக்கும் அடித்து கேட்க சொல்லு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவன் தங்கச்சிகிட்ட போய் ரமேஷ் சொல்கிறான், அந்த சித்திக்கு ஃபோன் அடித்து நீ கேளு போயிட்டாங்களா என்னன்ட்டு அப்படின்னு சொன்னதுக்கு அவன் தங்கச்சி சொல்கிறான், எனக்கு வேலை இருக்குது, என் வீட்டுக்கார் ஃபோன் பண்ணுவார், அதில் தான் நம்பர் எழுதியிருக்கும், கலான்னு போட்டிருக்கோம், நீ அதை எடுத்து உன் ஃபோனில் எடுத்து அடி அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவங்க நம்பர் கிடைச்ச சந்தோஷத்தில் இவனால் ஒன்றுமே புரியலை. அதாவது கொண்டு விட்டுட்டு வந்தது மட்டும் இல்லாமல் நம்பரும் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு, அவங்கக்கிட்ட நம்ம பேசலாம், பேசாமல் இருந்தால் கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு நினச்சி அவன் ஃபீல் பண்ணுறான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறான். போயிட்டிங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு ஃபோன் ரிங் ஆகிட்டே இருக்குது, எடுக்கவே இல்லை. அவங்களோட ஒரு பொண்ணு தான் எடுத்தா. இது மாதிரி அம்மா வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அம்மா எப்போப்பா அம்மாட்ட கொடுங்க, இது மாதிரி ரமேஷ் பேசுகிறேன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்து கொண்டு கொடுக்குறான். கொண்டு கொடுத்ததுக்கப்புறம் அவள் வந்து கலா சித்தி பேசுகிறாங்க. சொல்லு ரமேஷ் எப்படி இருக்கீங்க? நான் வந்துட்டேன்ப்பா, ரொம்ப thanks வந்து பஸ்ஸில் ஏற்றி விட்டதுக்கு அப்படின்னு சொல்கிறான். இதில் என்ன thanks இருக்குது, உங்கள் அது என்னோடய கடமை, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு, கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களை நல்லா பார்த்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே கலாவுக்கு வந்து ஒரு மனசில் வந்து இந்த அளவுக்கு ஒரு கேரிங்காக ஃபோன் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் மேலே ஒரு இணை பிரியாத ஒரு பாசம் வந்துடுது. நீ ஒரு நாள் வாப்பா என் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றான். கண்டிப்பாக வரேன் அப்படின்னு இவனும் சொல்கிறான். ஒரு ரெண்டு மூணு நாள் போகுது. ரெண்டு மூணு நாள் ஆனதுக்கப்புறம் அவங்க அம்மா சொல்கிறாங்க, இது மாதிரி தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்து புடவை எடுக்கிறதுக்காக அங்கே உள்ளவங்களையெல்லாம் போய் கூப்பிடணும், அந்த வந்தாங்களே கலா சித்தி அவங்க வீட்டில் ஒரு நாலஞ்சு பேரை வந்து நீ கூப்பிட்டுட்டு வரணும் நம்ம சார்பாக, அப்படி கூப்பிட்டா தான் வந்து ஃபோனில் கூப்பிட்றது மரியாதையாக இருக்காது ரமேஷ், நீ போய் கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கூப்பிட்டு வான்னு சொன்னோன்னே இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இந்த சாக்கை வச்சு நம்ம கலா சித்தி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் ஒரே சந்தோஷத்தில் இருக்கான். அவன் வந்து கண்டிப்பாக வந்து கலா சித்தியை போய் பார்த்தானா, கலா சித்திக்கிட்ட என்ன சொன்னான், அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்த கதையில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.